சார், அப்போ இருக்க ட்ரெயினோட வேகம் எவ்வளோ சார் இருக்கும்?
அப்போ இருக்க ட்ரெயினோட வேகம் வந்து மணிக்கு வந்து நூறு டு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் மணிக்கு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ட்ரெயின்லாம் வந்துருச்சு. ஒரு மணி நேரத்தில் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் போயிடலாம். அந்த அளவுக்கு ஃபாஸ்டான தொழில்நுட்பத்தை ஒரு நாடு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்னன்னா bullet train.
Bullet train sir.
Very குட்ரா. Bullet train தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தது யாருன்னா ஜப்பானை சேர்ந்தவங்க தான். சரியா?
சார், புல்லட் ட்ரெயின் வந்து ஈவியில் ஓடும் சார். அதுக்கு கறி இதெல்லாம் இல்லை சார்.
Very good. ஜப்பானோட தலைநகர் எது?
Tokyo sir.
சரி, அங்கிருந்து ஒசாகா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க வரைக்கும் பயணிக்கக்கூடிய வகையில சின்கான்சென் அப்படின்ற ஒரு ட்ரெயின் பேர் என்னது அப்படின்ற ஒரு ட்ரெயின் மூலமாக ஜப்பான்ல டோக்கியோ முதல் ஒசாகா வரையில மணிக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல பயணம் செய்ய வகையில ஜப்பான்காரங்க என்ன செஞ்சிருக்காங்க, புல்லட் ட்ரெயினை கண்டுபிடிச்சிருக்காங்க.
சின்கான்சன்.
சரியா?
சரிங்க.
அந்த ட்ரெயின் பேர் என்ன?
Bullet train sir.
Shinkansen.
Shinkansen.
சரி, அந்த ஜப்பான் தொழில்நுட்பத்தை நம்ம இந்திய அரசாங்கம் பயன்படுத்திக்க போறாங்க. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம இந்தியாவில் மும்பையிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் நம்ம இந்த ஜப்பான் நாட்டோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புல்லட் ட்ரெயின் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை ஜப்பான் அரசாங்கத்தோட உதவியோட நம்ம என்ன செய்ய போறோம், நிறைவேற்ற போறோம். சரியா?
சரிங்க சார்.
எங்கிருந்து? மும்பை டு அகமதாபாத், அலகாபாத் கிடையாது. இப்போ ஆசியால இப்படிப்பட்ட இருப்பு பாதை போக்குவரத்துல இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரிங்க சார்.
அது போக நமது இந்திய அரசாங்கத்தோட பெருமை என்ன தெரியுமா? ஆசியா கண்டத்துல பல நாடுகள் இருக்குல்ல, இந்த இவ்வளவு நாடுகள் இருக்கும் போத இந்த ஆசியா கண்டத்திலேயே இருப்பு பாதை போக்குவரத்துல இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய நாடு தான் நமது இந்திய நாடு. சரியா?
சரிங்க சார்.
சரி, அப்ப இருப்பு பாதை போக்குவரத்துல இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய ஆசிய நாடு எது?
இந்தியா.
சரியா?